Chandrababu Tamil சினிமாவில் பணியாற்றிய தலை சிறந்த நகைச்சுவை நடிகர்களுள் ஒருவர் மற்றும் சிறந்த பாடகராகவும் விளங்கியவர். சந்திரபாபு தூத்துக்குடியில் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவர். இவரின் இயற்பெயர் ஜோசப் விஜய் என்பதாகும். இவரை பாபு என்று செல்லமாக அழைப்பர். இவர் சந்திரகுல வம்சத்தில் பிறந்த காரணத்தினால் தனது பெயரை பின்னால் சந்திரபாபு என மாற்றி வைத்துக் கொண்டார். சந்திரபாபுவின் தந்தை ஜே பி ரோட்ரிக்ஸ் ஒரு விடுதலை போராட்ட வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தனது அமராவதி என்னும் திரைப்படம் மூலமாக திரையுலகில் அறிமுகமானார். தனது தனித்துவமான நடினம், பாடல் மற்றும் நகைச்சுவையினாலே விரைவிலேயே முன்னணி நகைச்சுவை நடிகரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளில் பெரும் நட்சத்திரமாக இருந்த M G R, Sivaji Ganesan, Gemini Ganesan என அனைவரது திரைப்படங்களிலும் நகைச்சுவை வேடங்களில் நடித்தார் சந்திரபாபு. தனது நடிப்பிற்காகவும் நடனத்திற்காகவும் பாடும் திறமைக்காகவும் பிரத்யேகமாக ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டிருந்தவர் சந்திரபாபு அவர்கள். நகைச்சுவை நடிகரான சந்திரபாபுவின் தொழில் வாழ்க்கை உச்சத்தில் இருந்தாலும் அவரது சொந்த வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இல்லை. அவர் திருமணம் செய்த பெண் சந்திரபாபு அவருடைய முதலிரவன்று அவர் மனைவி வேறு ஒருவரை விரும்புவதாக கூறியதால் அந்த பெண்ணின் விருப்பப்படியே அவரது காதலனுடன் சேர்த்து வைத்தாராம் சந்திரபாபு என்பது நாம் அனைவரும் அறிந்த விஷயம். இந்த சோக கதையை அடிப்படையாக கொண்டுதான் அந்த ஏழு நாட்கள் படம் எடுக்கப்பட்டதாக முன்னதாக பாக்யராஜ் கூறியிருந்தார். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை என்றால் சந்திரபாபு sheila என்ற பெண்ணை கிறிஸ்துவ முறைப்படி திருமணம் செய்து கொண்டார். பின் இருவரும் ஆறு மாதம் சென்னையில் குடும்பம் நடத்தினார்கள். சந்திரபாபு சில மாதங்களுக்கு பின்பு பிரிந்து கொண்டார். தன் மனைவி மகிழ்ச்சியாக இல்லை என்பதை அது குறித்து அவரிடம் கேட்டதற்கு தான் ஒருவரை காதலித்ததாகவும் அவரை மறக்க முடியவில்லை என்றும் கண்ணீர் விட்டுள்ளார். அதனால் அவர் காதலித்தவரிடமே சென்று விட்டாராம். மேலும் இரண்டு பேரும் சேர்ந்து மகிழ்ச்சியோடு வாழ வைத்திருக்கிறார் என்று சொல்லி வாழ்த்தி வந்தாராம். அதன் பின் திருமணம் செய்யாமல் வாழ்ந்து வந்த சந்திரபாபு குடிப்பழக்கத்திற்கு அடிமையானார் என்பது குறிப்பிடத்தக்கது.